காலை வணக்கம் மாணவர்களே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பாடத்தலைப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஆழ்கடலின் அடியில். இது ஒரு கதைப்பகுதி, விரிவானம். பாருங்க, ஆழ்கடலில் அடியில் என்னெல்லாம் இருக்குன்னா, பல்வேறு வகையான தாவரங்கள், பல்வேறு விதமான மீன்கள், வண்ண வண்ண மீன்கள், அப்புறம் பவளப்பாறைகள், அப்புறம் எரிமலைகள், இன்னும் பல்வேறு வகையான விலங்குகள் கூட இந்த க ஆழ்கடலில் ஆ ஆழ்கடலோட அடியில் என்ன செய்து இருக்குது. இதெல்லாம் நம்ம நீர்மூழ்கி கப்பலில் போயிட்டு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நீர்மூழ்கி கப்பல் எப்படி தண்ணிக்குள்ளே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நீர்மூழ்கி கப்பலில் என்ன செய்வாங்களாம், தொட்டி இருக்குமா. அந்த தொட்டியில் தண்ணி முழுவதும் நிரப்பி இருப்பாங்களா. அப்படி முழுவதும் நிரம்பி இருந்துச்சுன்னா அந்த தண் அந்த கப்பல் வந்து தண்ணிக்குள்ளே இருக்குமா. பாருங்க, தண்ணி அந்த அப்படி இருக்கக்கூடிய தொட்டியில் இருக்கக்கூடிய தண்ணியை மோட்ரு மூலமாக வெளியேற்றுனாங்கன்னா அந்த கப்பல் வந்து தண்ணிக்கு மேலே, இப்போ பார்க்குறீங்கள, இதை மாதிரி மேலே வருமா. அப்படி தண்ணி அந்த தொட்டி முழுவதும் தண்ணி இருந்துச்சுன்னா அந்த கப்பல் இப்படி தண்ணிக்குள்ளே இருக்கும். சரியா? இப்போ இந்த கதை வந்து நம்ம பார்க்க போகிற கதை வந்து ஒரு கற்பனையான கதை. இதை எழுதினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூல்ஸ் வெர்ன். இவர் வந்து அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் அப்படின்னு என்ன செய்கிறாரு, அழைக்கப்படுறாரு. சரியா? ஜூல்ஸ் வெர்ன் இவர் வந்து பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர். இவர் வந்து அறிவியல், ஒவ்வொரு அறிவியல் கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிக்கிறாங்கல்ல, அதுக்கு முன்னாடியே இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, பல்வேறு விதமான கதைகளை என்ன செஞ்சிருக்கிறாரு, எழுதியிருக்கிறாரு. அதை பற்றி அந்த அறிவியல் கண்டுபிடிப்புகளை பற்றி என்ன செஞ்சிருக்கிறாரு, எழுதியிருக்கிறாரு. அதில் பாருங்க, எண்பது நாளில் உலகத்தை சுற்றி அப்படிங்கிற தலைப்பில் எழுதின கதை, பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம் அப்படிங்கிற கதைலாம் என்னது சிறப்பு வாய்ந்தது. அதில் அவர் பழைய கதைகள் எழுதுனதுல இந்த ரெண்டு கதையை என்ன செஞ்சிருக்காங்க, குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இவர் எழுதியிருக்கக்கூடிய ஆழ்கடலின் அடியில் அப்படிங்கிற கதை தான் நமக்கு இன்னைக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த கதையோட மொழிபெயர்ப்போட சுருக்கம் தான் நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க, பாடப்பகுதி. சரியா? பாருங்க, இது வந்து ஒரு கற்பனை கதை. சரியா? ஒரு பியரி, சரியா, ஒரு ஒரு பேராசிரியர் பேர் பியரி. இவர் வந்து விலங்கியல் பேராசிரியர். சரியா? ஒரு பேராசிரியருக்கு வந்து ஒரு ஆசை என்னென்னா, கடலுக்கு அடியில் உள்ள விலங்குகளை பற்றிலாம் என்ன செய்யணும், ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்ட்டு இவருக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாவது ஆண்டு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மாலுமிகளுக்கிடையே, மாலுமினா யார், கப்பல் ஓட்டுறாங்க இல்லையா, அவங்களுக்கிடையே ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து என்ன செய்யுது, பரவுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலில் செல்லக்கூடிய பெரிய கப்பல்களை உலோகத்தால் ஆன உடலை கொண்ட ஒரு விந்தையான விலங்கு வந்து தாக்குது. அதுதான் அந்த செய்தி. பாருங்க, கடலில் பெரிய பெரிய கப்பல்லாம் செல்லுது பார்த்தீங்களா, அந்த கப்பலை உலோகத்தால் ஆன உடலை கொண்ட ஒரு விலங்கு வந்து என்ன செய்தான், தாக்குதான். அப்படிப்பட்ட விலங்கு இருந்திருக்குமா இல்லைன்னா அவங்க கற்பனை அப்படி யோசிச்சிருக்காங்க பாருங்க. அப்படிப்பட்ட செய்தி என்ன செய்கிறாங்க, எல்லாரும் கேட்குறாங்களா, பெரிய கப்பலை ஒரு உலோகத்தால் ஆன விலங்கு தாக்குது அப்படிங்கிற செய்தி எல்லா மாலுமிகளுக்கிடையே என்ன செய்தான், பரவியது.
உலோகத்தாலான விலங்கு தாக்குது அப்படின்னு எல்லாரும் என்ன செய்கிறாங்க, பேசிக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட விலங்கை பார்க்கணும், அப்போ பார்த்து அதை என்ன செய்யணும், அதை அழிக்கணும் அப்படின்னுட்டு அமெரிக்காவிலேருந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க் நகர்லேருந்து ஒரு போர்க்கப்பல் வந்து என்ன செய்யுது, கிளம்புது. அந்த போர்க்கப்பல் கிளம்புது. அந்த கப்பலுக்கு தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிராக்கெட். யார்? பிராக்கெட் அப்படிங்கிறவர் தலைவராக இருக்கிறாங்க. மேலும் ஈட்டி எறிஞ்சு திமிங்கலத்தை பிடிக்கிறதுல வல்லவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெட்டு. அப்படி அவரும் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. மேலும் அவங்களுடைய உதவியாளர்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கான்சில் அப்படிங்கிறவங்களாம் என்ன செஞ்சுருக்காங்க, அந்த கப்பலில் இருக்கிறாங்க. இந்த கப்பல் வந்து என்ன செய்யுது, புறப்பட்டுருச்சு. எப்போ புறப்படுது? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் என்ன செய்யுது, புறப்பட்டுருச்சு. அந்த கப்பல் புறப்பட்டு மூணு மாதமாக என்ன செய்கிறாங்க, அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் இடைப்பட்ட பகுதியில் உள்ள கடல் பகுதியில் என்ன செய்கிறாங்க, தேடுறாங்க. ஆனால் அவங்க கண்ணுக்கு எதுவுமே தெரியலை. அதனால என்ன செய்கிறாங்க, நம்ம ஊருக்கு கிளம்பிடலாம், நம்ம நம்ம நகரத்துக்கு போயிடலாம் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, அவங்க நாட்டுக்கு என்ன செய்கிறாங்க, பயணத்தை விடுறாங்க. அப்போ பாருங்க, ஒரு பளபளப்பான உடலை கொண்ட அந்த விலங்கு மிக வேகமாக அவங்க கப்பலை நோக்கி என்ன செய்து வருது. சரியா? இவங்க நம் அந்த மீனே தெரியலை, அந்த விலங்கை பெரிய விலங்கே தெரியலை. அதனால நம்ம நாட்டுக்கு போயிடலான்னு கிளம்புறாங்க. அப்படி கிளம்பும்போது அந்த உலோகத்தாலான பெரிய விலங்கு என்ன செய்து வருது. அதுவும் இவங்களுடைய கப்பலை நோக்கி வர்றதை என்ன செய்கிறாங்க, பார்க்குறாங்க. உடனே என்ன செய்கிறாங்க, பிராக்கெட் வந்து உடனே ஆ ஆணையிடுறாங்க. என்ன பண்ணுறாங்க, எல்லா வீரர்களும் அந்த விலங்கை சுடுங்க அப்படிங்கிறாங்க. அது வந்து உலோகத்தால் இருக்கிறதுனால அதில் வந்து என்ன செய்யலை, அந்த குண்டுகள்லாம் என்ன செய்யலை, பாயலை. என்ன பண்ணுது, அது மேலே பட்டதும் தெரிச்சு தெரிச்சு விழுது. அதுக்கடுத்து திமிங்கலத்தை வேட்டையாடுறதுல வல்லவர் யார், நெட்டு. அவர் என்ன செய்கிறாரு, தனக்கு தங்கிட்ட இருக்கக்கூடிய வலிமையான ஈட்டியெல்லாம் கொண்டு என்ன செய்கிறாரு, எய்கிறாரு. ஆனாலுமே என்ன ஆகலைங்க, ஒன்றுமே ஆகலை. அந்த விலங்கு என்ன செய்தான், நீர் அப்படியே பீறி பாய்ச்சிக்கிட்டு செ என்ன செய்தான், எங்கள் கப்பல் மீது வேகமாக வருது. அப்போ நாங்கள் எல்லாரும் என்ன செஞ்சிட்டோம், கடலில் தூக்கி வீசப்பட்டுட்டோம். நான் என்ன செஞ்சிட்டேன், மயக்கமாயிட்டேன் அப்படின்னு என்ன சொல்கிறாரு, பியரி சொல்கிறாரு. அப்புறம் நாங்கள் கண் விழிச்சு பார்க்குறோம். கண் விழிச்சு பார்த்தா அந்த கொடிய விலங்கு மேலே என்ன செஞ்சுருக்கேன், படுத்துட்ருக்கேன். எனக்கு முன்னாடி யாரெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த கான்சீலும் நெட்டும் என்ன செஞ்சுருக்கிறாங்க, இருக்கிறாங்க. நாங்கள் தேடி வந்த விலங்கு இதுதான். அதுக்கு மேலே நான் என்ன செஞ்சுருக்கேன், படுத்துட்ருக்கேன். அது என் கூட யாரெல்லாம் இருக்காங்க, கான்சீலும் நெட்டும் இருக்கிறாங்க. அப்போ இது ஒரு நீர்மூழ்கி கப்பல் அப்படிங்கிறாரு நெட்டு. சரியா? யார் சொல்கிறாங்க, நெட் அப்படிங்கிறவர் தான் இது ஒரு நீர்மூழ்கி கப்பல் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ இந்த மூணு பேர் யாரெல்லாம்? பியரி, கான்சில், நெட்டு மூணு பேர் என்ன செஞ்சுருக்காங்க? அந்த நீர்மூழ்கி கப்பல் மேலே என்ன செஞ்சுருக்கிறாங்க? இருக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மூணு பேரும் அந்த கப்பலை என்ன செய்கிறாங்க? தட்டுறாங்க. வேகமாக தட்டி என்ன செய்கிறாங்க? உதவிக்கு கூப்பிடுறாங்க. நீண்ட நேரத்துக்கு பிறகு என்ன செய்கிறாங்க? அந்த மூடியை திறந்து என்ன செய்கிறாங்க? உள்ளே இருந்து வந்தவங்க என்ன செஞ்சுட்டாங்க? மூணு பேரையும் என்ன செஞ்சுட்டாங்க? சிறைபிடிச்சு போயிட்டாங்களாம். என்ன செஞ்சாங்க? கைது பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்புறம் மறுநாள் காலையில் தான் அந்த கப்பல் தலைவர் என்ன செய்கிறாங்க? அவங்களுடைய ரூமுக்கு வராங்க. அவருடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெமோ. என்னது? நெமோ அப்படின்னு என்ன செய்கிறாரு? தன்னை அறிமுகப்படுத்துகிறாராம். சரியா? நாட்டிலஸ் என்னும் இந்த நீர்மூழ்கி கப்பல். சரியா? அப்போ அந்த நீர்மூழ்கி கப்பலோட பேர் என்னன்னா நாட்டிலஸ். இந்த கப்பலை வந்து நாங்கள் விந்தையான ஒரு விலங்கு அப்படின்னு என்ன செஞ்சோம்? பாருங்க, இந்த நாட்டிலஸ் வந்து ஒரு கப்பல் சொன்னீங்களா? நாட்டிலஸ் அப்படிங்கிறது நீர்மூழ்கி கப்பல். அதோட கேப்டன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெமோ. இவர் வந்து இதை வந்து ஒரு விலங்காக தான் மற்றவங்களுக்கு காண்பிக்கணும் அப்படின்னு என்ன செஞ்சுருக்கிறாரு? பயமுறுத்தி இருக்கிறாரு. ஆனால் நீங்கள் வந்து இப்போ வந்து நீர்மூழ்கி கப்பல்னு என்ன செஞ்சிட்டீங்க? கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்கள் மூணு பேரும். அதனால் நான் உங்கள் மூணு பேரையும் கைது பண்ணுறேன். உங்களை நான் எப்போவுமே விடுதலை பண்ண மாட்டேன். இந்த இதுன்னு எனக்குன்னு ஒரு தனி உலகத்தில் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். இந்த நீர்மூழ்கி கப்பலில் எனக்கு தேவையான அனைத்து வசதிகளுமே வச்சுருக்கிறேன். என் நம்பிக்கைக்குரிய வேலையாட்கள் கூட இருக்கிறாங்க. என்னோட தேவையான அனைத்து உணவுகளையும் நான் இந்த கடல்வாழ் உயிரினங்களும் உயிரிகளிடமிருந்து நான் என்ன செஞ்சுறேன்? உருவாக்கி கொள்கிறேன். நான் வந்து எங்கேயுமே நான் இந்த கடலுக்குள்ளேயே நான் சுற்றி வாழ்ந்துட்டுருக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து இந்த உண்மையை கண்டுபிடிச்சிட்டீங்க. நாங்கள் உங்கள் மூணு பேரையும் வெளியே விடவே மாட்டேன் அப்படின்னு என்ன செய்கிறாரு? சொல்கிறாரு. நான் ஒன்றும் கரைக்கு போகவே மாட்டேன், உங்களையும் போக விட மாட்டேன் அப்படின்னு என்ன செய்கிறாரு? நம்மோ சொல்கிறாரு. உடனே என்ன ஆயிட்டு இவருக்கு பியரிக்கு ஒரே பயம். ஐயோ நம்ம கப்பலுக்குள்ளே மாட்டிட்டோம், நம்ம எப்படி போகிறது, எப்படியாச்சும் வெளில போயிடணும், நம்ம எப்படியாச்சும் தப்பிச்சிடணும் அப்படின்னு என்ன செஞ்சிருக்காங்க? திட்டமிட்டுட்டே இருக்கிறாங்க. சரியா? உடனே அந்த ஆழ்கடலில் இவங்களுடைய பயணம் இப்போ தொடங்க ஆரம்பிக்குது. பாருங்க, இந்த பியரிக்கு இந்த கப்பலுக்குள்ளே எங்கேனாலும் போகிறதுக்கு என்ன செஞ்சுருக்கிறாரு? அனுமதி கொடுத்துருக்கிறாரு நமோ. சரியா? கப்பலில் அப்போ அவர் சுற்றி பார்க்குறாரு. அப்போ அந்த கப்பலுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த நூலகம் இருந்திருக்கு, மிகப்பெரிய அருங்காட்சியகம் இருந்திருக்கு. அப்புறம் அப்போ பியரி நினைக்கிறார், ஐயோ இவ்வளோ பெரிய நூலகம்லாம் இருக்குது, இதெல்லாம் வெளியில் உள்ள மக்களுக்கு பயன்படாமல் உள்ளே சும்மா இருக்கே அப்படின்னு அவருக்கு ஒரு ஆதங்கமாக இருக்குது. அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்போ இந்த கப் அப்புறம் இந்த கப்பல் வந்து எந்த பகுதியில் இருக்குது, கடலில் எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னும், அப்புறம் கடல் கடலுக்கு அடியில் எவ்வளவு ஆழத்தில் இருக்குது அப்படிங்கிறதையும் துல்லியமாக காட்டக்கூடிய ஒரு பெரிய திரையும் என்ன செஞ்சுருக்காங்க, இருந்திருக்குது. இந்த கப்பல் வந்து செல்வதற்கான ஆற்றல் எதுலேருந்து கிடைக்குது அப்படின்னு என்ன செய்கிறாரு, நம்மோ கிட்ட கேட்குறாரு. இந்த கப்பல் வந்து போகுது இல்லையா, எந்த ஆற்றல் மூலமாக இந்த கப்பல் இயங்குது அப்படின்னு என்ன செய்கிறாங்க, நம்மோட்ட கேட்குறாங்க. இந்த கப்பல் வந்து எந்த ஆற்றல் மூலமாக இயங்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இந்த கப்பல் வந்து த இந்த கப்பலுக்கு தேவையான மின் ஆற்றலை நாங்கள் வந்து என்ன செய்கிறோம், இதுவே என்ன செய்து உற்பத்தி செஞ்சுக்கும். இந்த கப்பல் வந்து செல் போவதற்கும் இந்த கப்பலுக்கு தேவையான விளக்குகள்லாம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் இயங்குறதுக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா மின்சாரத்தை தயாரிக்கக்கூடிய கருவி என்ன செய்து இங்கேயே இருக்குது. இந்த கருவி மூலமாக என்ன செய்கிறோம், தே கப்பலுக்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கப்பலை எப்படி தண்ணி கீழே கொண்டு போகிறீங்க, தண்ணிக்கு மேலே கொண்டு வரீங்க அப்படின்னும் கேட்குறாங்க. அதான் முதலே சொன்னேன் இல்லையா, அதில் என்ன இருக்குது, அதுக்கு என்னமோ சொல்கிறாங்க, தண்ணி தொட்டி தொட்டிகள் இருக்கும், அதில் நீரால் நிரம்புனா அந்த த கப்பல் வந்து என்ன செய்கிறோம், ஆள் ஆழ்கடலில் போயிடும். அந்த தொட்டியில் இருக்கக்கூடிய தண்ணியை மோட்ரு மூலமாக வெளியேற்றினா தண் கப்பல் வந்து என்ன செய்கிறோம், தண்ணிக்கு மேலே வந்துடும். அப்போ தண்ணிக்கு மேலே வந்ததும் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் சரி, நீங்கள் அப்புறம் எப்படி மூச்சு விடுறதுக்கான காற்று வந்து உங்களுக்கு எப்படி கிடைக்கிது அப்படின்னு என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. அதுக்கு சொல்கிறாங்க, சில நாட்களுக்கு ஒரு முறை நாங்கள் என்ன செய்வோம்னா கப்பலை வந்து கடல் மட்டத்திற்கு மேலே கொண்டு வருவோம். அப்படி கொண்டு வந்துட்டு அதில் நான் அதில் இருக்கக்கூடிய மேல் மூடி என்ன செய்வோம், திறந்து காற்றை வந்து நாங்கள் என்ன செய்வோம், புதுப்பித்து கொள்ளுவோம். தேவையான காற்றை என்ன செய்வோம், புதுப்பித்து கொள்ளுவோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் என்ன செய்வோம், காற்றை சேகரித்தும் வச்சுக்குவோம். அதுக்கு பைகள்லாம் என்ன செய்து இருக்குது. அதை வந்து என்ன செய்வோம், முதுகில் மாட்டிக்கிடுவோம். அந்த அந்த முதுகில் மாட்டிக்கிட்டு அதோட முகமூடியை வச்சு நாங்கள் என்ன செய்வோம், மாட்டிக்கொண்டு ஒன்பது மணி நேரம் கூட நாங்கள் என்ன செய்வோம், கடலுக்குள்ளே இருக்க முடியும். மேலும் இந்த முத்து குளிக்கிறதுக்கெலாம் பயன்படுத்துகிறாங்க இல்லையா, அதை மாதிரி இதை வந்து ஒன்பது மணி நேரம் நாங்கள் கடலுக்குள்ளே என்ன செய்வோம், அதை வச்சு இருக்க முடியும் அப்படின்னு என்ன செய்கிறாரு, சொல்கிறாரு. இப்படியா என்ன செய்யுது, அவங்களுடைய பயணம் வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த நீர்மூழ்கி கப்பல் வந்து எப்படியாச்சும் போயிடணும் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, பியரி அப்புறம் பியரி கான்சில் அப்புறம் நம்ம வீரர் யார், நெட்டு, இவங்களாம் என்ன செய்கிறாங்க, போயிடணும் போயிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. பல முறை என்ன செய்கிறாங்க, முயற்சியும் பண்ணுறாங்க. அவங்க முயற்சி என்ன செ என்ன தான் ஆகுது, தோல்வியிலே தான் போயிட்டு முடியுது. அப்போ ஒரு நாள் பாருங்கள், திடீர்னு கப்பல் வந்து என்ன செஞ்சிச்சு, கடல் மட்டத்திலே நின்றுருச்சு. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னாச்சு அப்படிங்கிறத நம்ம அடுத்த வகுப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி மாணவர்களே.